SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் ஒவ்வொரு மாட்டுக்கும் 2 நிமிஷம் வீடியோவை பார்த்துடலாம். முத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு, அருமையான உடலமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. வெறும் 2 பல்லு தலைச்சம் கிடாரி, சூப்பரான விலையில விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல உயரமான ஒரு கிடாரி, நல்ல நீல நெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு 13+ தான் கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, குறைச்சி கறக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான கிடாரியாக இருக்குது பார்க்கறதுக்கு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு அடுத்தடுத்து ஈத்துக்கு நல்ல பால் மாடாகவும் இருக்கும், ரொம்பவும் இளம்பொருளாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. அதே போல் கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு மாடாகுங்க. நல்ல பெருமாடு, நல்ல உயரத்தில், நல்ல பேக் வெயிட்டோட இருக்கக்கூடிய ஒரு HF cross மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஒரு மாட்டுக்கான டீட்டெயிலை முழுவதுமாக பார்த்துட்டோம் இந்த 2 நிமிஷத்தில். அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் அடுத்த 2 நிமிஷத்தில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு மெஜாரிட்டி ஒயிட்டில் சரியான ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ரொம்பவும் அற்புதமான மாடாக இருக்குது. நல்ல ரெண்டு மாடுமே சொல்லி வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு அழகான அற்புதமான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. தலைச்சனுக்கே 13 லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கிளி கொம்புல அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு ஈத்து மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பரான உடல் அமைப்பில் இருக்குது. நல்ல ஒரு மெஜாரிட்டி ஒயிட்டில் முகம் மட்டும் கருப்பில் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாடி டபுளாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். 15 லிட்டர் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டியில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 63, ரெண்டாவது மாடு 65,000, ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். காமனான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு மாடுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கிறீங்கன்னா நாலு காம்பு அடிச்சு பாருங்க. அப்படி அடிக்கும்போது மாடு உதைக்குதா, முட்டுதா, இந்த தொந்தரவு எதான இருக்கா அப்படின்றத உங்கள் தரப்புல நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கோங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.